ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட உபாகமம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆனாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்ட நீங்கள் எல்லாரும் இந்நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கிறீர்கள். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட கர்த்தரை பற்றி கொண்ட என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே நாம் கர்த்தரை ஒவ்வொரு நாளும் பற்றி கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் அநேக காரியங்களை அநேக மனிதர்கள் பற்றி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் நமக்கு எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து எல்லாவற்றையும் வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கட்டளைகளையும் நாம் கை கொள்ள வேண்டும். அவர் போதித்திருக்கிற வார்த்தைகள் நமக்கு பிழைத்து கொள்வதற்கு எதுவாக இருக்கிற வேதத்தில் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் மனிதனுக்காக எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தேவன் நமக்கு பிழைப்பதற்காக, உயிரோடு இருப்பதற்காக எழுதி வைத்திருக்கிறார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தைகள் மிகவும் மேலானவைகள். கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மை பிழைப்பதற்கு நமக்கு உதவி செய்கிறது. இயேசு கிறிஸ்து கூட சத்துருவால் சோதிக்கப்படும் போது சாத்தான் இடத்துல சொல்லும்போது கர்த்தருடைய வார்த்தையினால மனுஷன் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு ஜீவனாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு ஒரு புதிய பலனை கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துகிறது, நம்மை ஆசீர்வதிக்கிறது, உயர்த்துகிறது. இப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளிலும் பற்றி கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தரை பற்றி கொண்ட ஜனங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தரை பற்றி கொண்ட ஜனங்களை தேவன் உயர்த்துகிறார். ஆனால் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் இந்த வேதத்தை மறந்து அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொள்கிற ஒவ்வொரு மனிதனையும் தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். என்றால் தாவீதை கூட பாருங்கள், கர்த்தரை பற்றி கொண்ட தாவீதை தேவன் உயர்த்தி இருக்கிறார். கர்த்தரை பற்றி கொண்ட ஆபிரகாமை தேவன் உயர்த்தி இருக்கிறார். கர்த்தரை பற்றி கொண்ட தானியேலை தேவன் உயர்த்திருக்கிறார். அதுபோல வேதத்தில் அநேக பாத்திரங்களை தேவனை பற்றி கொண்டிருக்கிற எல்லா மனிதர்களையும் தேவன் ஆசீர்வதித்து பாதுகாத்து அவர்களை உயிரோடே காப்பாற்றி இருக்கிறார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களை இந்த பூமியில பற்றி கொண்டு செல்லாதபடிக்கு வேதத்தை பற்றி கொண்டு கர்த்தரை பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் செல்லுவீர்கள் என்றால் நீங்கள் உயிரோடு இருந்து இன்னும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். தொடர்ந்து நாம் கர்த்தரை பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாங்கள். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீர் ஆண்டவரே கர்த்தரை பற்றி கொள்ளும்படியாக மோசேயின் மூலம் கற்றுக் கொடுத்தது போல இந்த நாட்களில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் அநேக காரியங்களை பின்பற்றி செல்லாதபடிக்கு கர்த்தரை பற்றி கொண்டு உயிரோடு இருந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.